ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மாடல் ஹவுஸ். இப்போ நம்மக்கிட்ட சைட் இருந்தால் இவங்க லோ பட்ஜெட்க்கு ஹவுசஸ் வந்து பில்ட் பண்ணி தராங்க. இவங்க எந்தெந்த ஏரியாலலாம் வந்துட்டு பண்ணி தராங்கன்னா கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலை, திருப்பூர் இந்த மாதிரி ஏரியாவில் இடம் வந்து உங்கள்கிட்ட இருந்ததுன்னா 100% பேங்க் லோன் ஃபெசிலிட்டியோட வீடு கட்டி தராங்க. இவங்க யூஸ் பண்ணுற மெட்டீரியல் எல்லாமே ராம்கோ, டால்மியா இந்த மாதிரி சிமெண்ட் யூஸ் பண்ணுறாங்க. நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான எலக்ட்ரிக் ஒர்க் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளம்பிங் ஒர்க்குக்கு வந்துட்டு 5 to 10 years warranty இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா 1600லேருந்து பண்ணி தராங்க. மானியமும் வந்துட்டு உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, வாங்கி கொடுத்துட்றாங்க. கடை, கமர்ஷியல் பர்பஸ் இந்த மாதிரி எல்லா வகையான வேலைகளுக்கும் வந்துட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்துட்டு வங்கி கடனோட உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்தே வாட்ச் பண்ணுறக்காக ஆப் மூலயமா வந்துட்டு லைவ் ஸ்ட்ரீமும் பண்ணுறாங்க. நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னா வித்தின் 5 மந்த்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வீடு கட்டி கீ வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருவாங்க. சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா 3,60,000க்கு கட்டித்தராங்க. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் வந்துட்டு 5,25,000க்கு கட்டித்தராங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 7 lakhs ஆகுது. இப்போ இவங்க வந்துட்டு எலவேஷன் ஒர்க்லாம் எக்ஸ்ட்ரா கேட்டங்காட்டி அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட் வந்து ஆயிருக்கு. இப்போ பேசிக் ஹோம் எந்த ஒரு எலவேஷன் ஒர்க்கும் இல்லை அப்படின்னுட்டா உங்களுக்கு 3,60,000 பட்ஜெட்லேயே உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. கஸ்டமர் வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க் கேட்டங்காட்டி அதுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு நீங்கள் புக்கிங்க்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு கேஸ் ஸ்டவ் ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு உங்களுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.